ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தக்காளியே இல்லாமல் எப்படி சட்னி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். Welcome to our channel VGS Atrocity vlogs. ஒரு கடாயில் வந்து ஆயில் ஊற்றிட்டு ஹீட் பண்ணிக்கிட்டு ஒரு 3 பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணிக்கிறோம். அப்புறமா வந்து தேங்காங்க ரெண்டையுமே நல்லா வதக்கிக்கிறோம். அது வதங்கிட்டு இருக்க அந்த டைமில் சட்னி கடலை இல்லை பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மிக்ஸ் பண்ணி அதையும் வதக்கிக்கிறோம். அப்புறமா பார்த்திங்கன்னா குழம்பு கடலைப்பருப்பு, குழம்பு கடலைப்பருப்பும் சட்னி கடலையும் வந்து ஈக்குவலாக இருக்கணும். நல்லா வதங்கின பிறகு புளிங்க சின்னோண்டு, காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா, அதாவது காஞ்ச மிளகான்னு சொல்லுவாங்க இல்லையா அது, இதெல்லாம் நல்லா வதங்கினோடனே தேவையான அளவு உப்பு, அப்புறமா வந்து பெருங்காயங்க ஒரு சிட்டிகை, இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கிட்டு ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு சட்னி பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ எடுத்துகிட்டு வந்துட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிடுங்க. ஸோ மாற்றியாச்சு. இப்போ தாளிப்புங்க. ஆயில் ஹீட் ஆனோடனே கடாயில் கடுகு உளுந்த பருப்பு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுமே சட்னிக்கு ஊற்றிடுறோம். நல்லா சுவையான டேஸ்ட்டான தக்காளியே இல்லாமல் எப்படி செய்கிறன்ற சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரோட்டு கடை ஸ்டைல்லன்னு சொல்லலாம். இப்போ தக்காளி விலை கிடுகிடுன்னு 70 ரூபா 80 ரூபா ஒரு கேஜி விற்றுட்ருக்க டைமில் உங்களுக்கு சூப்பர் அசத்தலானது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.